இந்தியா கூட்டணியினுடைய இந்த வெற்றி கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் இணைந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எப்படி தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்து ஒன்றுபட்டு தேர்தல் பணியாற்றுவது என்பது குறித்து நாங்கள் ஆலோசித்திருக்கின்றோம். முதல் கட்டமாக நாங்கள் இந்த கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து தேர்தல் பிரச்சாரத்தினை துவக்கி வைத்து உரையாற்ற 25ஆம் தேதி நாங்குநேரியில் நடைபெறுகின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகின்றார். அந்த கூட்டத்தில் அனைத்து எங்களுடைய தோழமை கட்சி நண்பர்களுடனும் பெருந்திரளாக பொதுமக்களோடும் சேர்ந்து கலந்து கொள்வதை பற்றி ஆலோசித்து முடிவெடுத்திருக்கின்றோம். அதே போன்று தொடர்ந்து 26, 27 ஆகிய தேதிகளில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளிலும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி தேர்தல் பணிகளை நாங்கள் துவங்கி வைக்க இருக்கின்றோம். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்திய துணை கண்டத்திற்கு ஒரு நல்ல செய்தியை அறிவிக்கின்ற விதத்துல இந்த வெற்றி ஒரு மகத்தான வெற்றியாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தோழமை கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் களத்தில் பணியாற்றுவோம் என்ற உறுதியை தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பேசுகின்ற போது ஒவ்வொரு கட்சியை சார்ந்த தோழர்களும் இந்த தேசம் எப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலை இன்றைக்கு எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் பேசியது உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய ஒன்று. அதை பார்க்கின்ற நேரத்தில் ஒரு ஒருங்கிணைந்த தேர்தல் பணி என்பது இந்த முறை மிக தெளிவாக நடைபெறும். அதோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் தந்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு சரியான முறையில் மக்களை சென்றடைந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் சாலைகள்லாம் அவ்வளவு குண்டும் குழியுமா இருந்தது. இந்த கடந்த காலத்துல நம்ம அவ்வளவு அழகா நாங்கள் சீரமைத்திருக்கின்றோம். நீங்க நான்கு வழி சாலையை போட்டுட்டு ஓடிட்டாங்க பிஜேபி. இப்போது திரும்ப ரீடெண்டர் கூட்டு அந்த பணிகளை வேகமாக நடத்துவதற்கு நம்முடைய மாண்பு முதல்வர்கள் பணிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். சுற்றுலாத்துறைக்கு பல்வேறு பணிகள் நம்ம செய்துட்டு இருக்கோம். அறநிலைத்துறைக்கு பல்வேறு பணிகள் செய்து இந்து சமய கோயில்களுக்கு இன்றைக்கு குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், பல பூஜைகள் போன்றவையெல்லாம் நடப்பதற்கு வழிவகை செய்ததோடு கட்டமைப்பு வசதிகளை ரொம்ப பெருக்கி இருக்கும். இப்படி ஒவ்வொரு துறையாக நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பணிகள் ஆற்றியிருக்கின்றோம். எனவே இவையெல்லாம் நம்ம செயல்படுத்துகின்ற நேரத்தில் இந்த கூட்டணி ஒரு பெரிய மார்ஜினோட வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கடந்த தேர்தலில் அறிவிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றிட்டீங்க.
இப்ப திரும்பவும் தேர்தல் வாக்குறுதி அதே மாதிரி கொடுத்துருக்காங்க.
இப்ப வந்து இந்த கேள்வியை நான் உங்களுக்கு சொல்ல, இதை கேட்கறது மக்கள் அல்ல, இது வந்து சில கட்சிகள் பேசிட்டு இருக்கு. நீங்க வந்து திமுக அளித்த வாக்குறுதிகளையும் அளிக்காத பல முன்னெடுப்புகளையும் செய்திருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்முடைய மாண்பு முதல்வர்கள் கூறியது போன்று ஒரு சில பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு, ஒரு சில பணிகள் வருகின்ற நிதியாண்டுகளில் எடுக்க வேண்டியிருக்கிறது. அது ஒரு குறைந்த அளவுக்கு. பெரும்பாலான பணிகள் வந்து நம்ம மிக சிறப்பாக முடித்திருக்கு. அது பொதுமக்கள் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்காங்க.
இப்ப நீட்டு போன்ற வந்து மத்திய அரசு ஏதாவது முடிவு பண்ணியிருக்கலாம். ஆனா டாஸ்மாக் போன்றதெல்லாம் வந்து தமிழக அரசு மூலமா பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் தானே மக்கள் கேட்கிறாங்க.
இப்ப நீங்க டாஸ்மார்க் மூடுவோம்னு நாங்க வந்து எங்கேயுமே தேர்தல் வாக்குறுதியில சொல்லலை. படிப்படியாக அதை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் ஒண்ணு. ரெண்டாவது, அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த கவுன்சிலிங் பண்ற வழிவகைகளை செய்வோம்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி கவுன்சிலிங் சென்டர்ஸ் பல இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அண்மையில கூட பாத்தீங்கன்னா குருந்தன்கோட்டில் ஒரு கவுன்சிலிங் சென்டர் வந்து நானே போய் தொடங்கி வச்சேன், நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மூடல் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இவ்வளவு வாய்களை பேசுகின்ற பாஜக ஆளுகின்ற பகுதிகளில் எப்படி இன்னைக்கு மதுக்கடைகள் இருக்கிறது, மகாராஷ்டிராவில் எப்படி இருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. அது இன்னைக்கு ஒரு கலாச்சாரம் மாதிரி ஆகிவிட்டது. வேற ஒட்டுமொத்தமாக அதை மூடுவோம் என்று நாங்கள் சொல்லல. அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தெரிஞ்சிருக்கோம். அது தீவிரமாக கையாளுகின்ற முயற்சிகள் நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
டிஎம்கே மேனிபெஸ்டோல வந்து கதாநாயகனாக இந்த திட்டத்தை பேஸ் பண்ணி நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சந்திக்கிறார்.
நம்ம எவ்வளவு அற்புதமா எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இந்துன்னோ கிறிஸ்தவனோ முஸ்லீம்னோ எந்த பாகுபாடுமின்றி உலக சந்தையில கச்சா எண்ணெய் வந்து இவ்வளவு மலிவான விலையில் விற்கக்கூடிய நேரத்தில் பெட்ரோல், டீசல், சமையல் கேஸ் விலையை பாஜக அரசு ஒரு மடங்கு உயர்த்தி விற்று ஏழை மக்களுடைய, ஏழை அப்பாவி மக்களுடைய பணத்தை எல்லாம் வந்து அப்படியே சுருட்டினாங்க. நம்ம குடிக்க டீல இருந்து, நம்ம போடு சோப்புல இருந்து அத்தனைக்கும் ஜிஎஸ்டி வரி தொடக்கத்துல சொன்னாங்க 5%, இன்றைக்கு 18% வரியை விதித்து இந்து என்றோ கிறிஸ்தவன் என்றோ எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து ஏழை மக்களுடைய பணத்தை இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி மூலமா எடுத்திருக்காங்க. அந்த வரியில உள்ள பணத்தை எங்களுக்கு திரும்ப தந்தாங்கன்னா அதுவும் தரல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு ரூபாய் பணத்தை ஒன்றிய அரசு கட்டினா 29 காசு தான் நமக்கு திரும்ப வருது. அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் ஒரு சாதாரண ஹிந்து அவர் பைக்ல வந்து திருநெல்வேலி போலாம்னா நாங்குநேரி டோல்கேட்ல அவரை ஃப்ரீயா விடுவாங்களா?
எவ்வளவு பணம் டோல்கேட் இது. இன்னைக்கு தலைவர் வந்து பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய டோல்கேட்டை வந்து நீக்குவோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியாவுல தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் தான் பட்டினி சாவு என்பது கிடையாது. அதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்கள் தான். குறிப்பாக இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் அந்த திட்டத்தை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் அவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பாக, ஒரு பொருளாதார பாதுகாப்பாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் என்ற அறிக்கை. இதை விட வேற என்ன அறிக்கை வேணும் மக்கள்கிட்ட? அவ்வளவு அற்புதமான திட்டங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில நமக்கு ரயில்வே கோட்டம் தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்கள் நம்ம அதுல சொல்லியிருக்கோம். எல்லாமே மக்கள் நலன் சார்ந்ததுதான்.
சார், தமிழக அளவுல திமுகக்கு அதிமுக போட்டியா இருக்குமா இல்ல பிஜேபி போட்டியா இருக்குமா?
அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
இந்த தேர்தல்ல யார் உங்களுக்கு போட்டியா?
இல்ல, அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கான்னு? அதுல சந்தேகம் இருக்கா?
சண்டை இருக்கான்னு கேக்குறேன்.
நீங்க திமுகவுக்கு போட்டு அதிமுக என்பதுக்கு நம்ம யார்கிட்ட போய் யார்ட்டையும் ஜோசியம் கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இது வந்து நாங்க என்னதோ ஒரு யாருக்கும் வக்காலத்து வாங்கி பேசல, அது சாதாரணமா இயல்பாகவே உள்ளதான். அவங்க வந்து ஆட்சியில் இருந்த கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி, அவங்க அமைப்புகள்ல இருக்கிறது. அவங்க தேர்தல் இப்போ அவங்க எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கா, பிஜேபி எத்தனை எம்எல்ஏ இருக்கு? ஏன்னா இவங்க நான் சர்க்கஸ் பண்ணி மாத்திடுவாங்க. அதிமுக எத்தனை எம்எல்ஏ இருக்கு, பிஜேபி எத்தனை எம்எல்ஏ இருக்கு? வேற சர்க்கஸ் ஏதாவது பண்ண முடியுமா? இல்ல மாந்திரிகம் ஏதாவது பண்ண முடியுமா? எந்த மந்திரமும் தந்திரமும் இங்க வந்து நீங்க வேலை கூடாது. நீங்க வந்து நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், கோயம்புத்தூர்ல அவங்க ஜெயிக்க முடியாது, அதுக்கப்புறம் வேற எங்க என்ன பண்ண போறாங்களா? எல்லாம் வந்து பேச அழகா இருக்கும். அதுல வந்து இதெல்லாம் ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. இந்த கூட்டணி வந்து நீங்க வந்து முதல் முதல் இதே எங்களுக்கு வெற்றி. ஏன்னா தலைவர் அவர்கள் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, இந்த முறையும் பழைய வெற்றி கூட்டணி அப்படியே தொடர அப்படியே பார்த்திருக்காரு. எந்த சேதாரமும் இல்லாமல் இன்றைக்கு அந்த கூட்டணி மீண்டும் உறுதி செய்து தலைவர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் சொல்லுவோம். இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து தலைவர்களை பார்த்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு வருவதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இன்றைக்கு வந்து சமூகம் வந்து புரிஞ்சிருக்கு, இந்த தேசம் வந்து ஒரு அச்சுறுத்தல்ல போயிட்டு இருக்கு, இது வந்து சரியா இருக்காது என்பதை போயிருக்கு. ரெண்டாவது, தேசிய அளவில் நீங்க வந்து இந்திய கூட்டணி வரோம். ஏன்னா இந்த எல்லா கட்சிகளையும் அவங்க டெரரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 2 மாத இடைவெளியில 2 மாநிலத்தின் முதல்வர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது வந்து ஒரு அட்ராசிட்டிக்கு அளவு வேண்டாமா? இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அரவிந்தா பார்மசி என்று சொல்லுகின்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல வந்து இவங்க ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி அவங்களெல்லாம் த்ரெட்டன் பண்ணி வச்சுக்கிட்டு 2 நாளையில கோடிக்கணக்கான பணத்தை பெற்றிருக்காங்க. அப்ப இது என்ன, இது இப்படி அரசு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டது இல்லையே. இந்த அரசாங்கத்தினால வசதி உள்ள ஆட்கள் நிம்மதியா இருக்க முடியல. ஏன்னா இடி வருமா ஐடி வருமான்னு பார்த்து அவனை போட்டு மிரட்டிட்டு இருக்கான். ஏழைக்கு ஜிஎஸ்டி வரி, பெட்ரோல் விலை கூடுதல், கேஸ் விலை கூடுதல், வேலை வாய்ப்பு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க, நாம உங்கள்கிட்ட கேட்க, உங்க குடும்பத்துல யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கா? யாருக்காவது நீங்க யாராவது மோடி அரசு எங்களுக்கு வேலை தந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? யாருக்கு வேலை கொடுத்தாங்க? கொடுக்கவே இல்லை. இந்த அரசாங்கத்துல பயன்பட்ட ஒரு ஆள் கையை உயர்த்துங்க, நம்ம உங்கள்கிட்ட போய் கேட்டா நீங்க சொல்ல முடியுமா? இது எல்லாமே வந்து ஒரு வெற்றி கோஷம், ஒரு மதம் என்ற ஒரு போர்வையில இன்னைக்கு மக்களை வந்து இப்ப நாங்க வந்து நான் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஒரு புண்ணிய பூமி. ஐயா வைகுண்டர் வாழ்ந்தார், ஜாதியை கட்டமைத்த நீசம்னு சொன்னாரு, அதை அடிச்சு உடைக்கணும்னு சொன்னாரு. அவர் வந்து என்ன சொன்னாரு? ஒரு ஜாதி ஒரு கடவுள்னு சொன்னாரு. இவங்க ரெண்டையும் விட்டுட்டாங்க. ஒரு ஜாதியும் சொல்ல மாட்டாங்க, ஒரு கடவுள்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு மதம் ஒரு மொழி. ஏனென்றால் இன்றைக்கு பல்வேறு கடவுள்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்களை ஒரே மதம் என்ற போர்வையில் ஒருங்கிணைப்பதற்காக கூறி அதன் மூலமாக அரசியல் லாபம் தேடுவது மட்டும்தான் அவருடைய நோக்கம். அதை தவிர அவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் இல்லை, அவங்க எந்த ஆயுதமும் பலிக்காது. அவர்கள் இப்போது கையில் எடுக்கக்கூடிய ஆயுதமும் பழைய ஆயுதம் தான். இதை இன்னும் இந்த மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பது மிக தெளிவு. நன்றி, வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து 6 பேர் கரிமலை ஆண்கள் இறந்திருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கெல்லாம் காரணம் பொறுப்பேற்கிறது வந்து மனோதங்கராஜா பொறுப்பேற்கணும். அவங்க பினாமிதாரர்கள் வந்து இன்னைக்கு பொன்ராஜன் பேட்டி கொடுத்திருக்காரு.
தம்பி, ஒரு மாநிலத்தின் அமைச்சர் என்ற முறையில நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் எனக்கு வந்து ஒரு லைபிலிட்டி இருக்கு. நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன், 39 குவாரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து திமுக அரசு வந்த பிறகு அதை வெறும் 6ஆக குறைத்திருக்கின்றார். இதை நான் வந்து பல முறை நான் தெளிவுபடுத்தேன். இந்த 6லயும் ஒரு குவாரியில கூட கேரளாவிற்கு நான் பாஸ் கொடுக்கல. நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்ல, நீங்க எந்த ஆதாரங்கள் வேணா தரேன். 2019 வரையிலும் நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையின் இருந்து 9 கிலோமீட்டர் சுற்றளவு, 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு குவாரிகள் இயங்கக்கூடாது என்றிருந்த தடையாணையை குறைத்து 0 முதல் 3 என்று ஆக்கியது யார்? இதுக்கு பொன்னார் பதில் சொல்ல முடியுமா?
சார், இதுவரைக்கும் சட்டவிரோதமான குவாரி செயல்பாட்டை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறீங்க?
இப்ப நம்ம மாவட்டத்தை பொறுத்த சட்டவிரோத குவாரிகள் இல்லை. சட்டவிரோத குவாரி என்பது அனுமதி பெறாம, அது எந்த நிமிஷம் எங்க காதுக்கு வந்தாலும் மறு நிமிஷம் நம்ம வந்து அதை எந்த நடவடிக்கைக்கும் தயார் சட்டவிரோத.
நிறைய இடத்துல
இங்க பிரச்சனை என்னன்னா, வெளி மாவட்டத்திலிருந்து இந்த நம்முடைய மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு செல்லுது. இதை தடுப்பதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம முதல்ல தடுத்தோம்.
முற்றிலுமா தடுத்தோம். அப்போது நீதிமன்றத்துக்கு சென்று அவங்க நீதிமன்றம் தான் தடை பண்ணுச்சு. நாங்க நம்ம எடுத்த தமிழ்நாடு அரசு மாண்பு முதல்வருடைய வழிகாட்டுதல் மேல் எடுத்த தடை ஆணைக்கு தடை ஆணை பிறப்பித்தது. தடை ஆணையை நாம் மேல்முறையீடு செய்தோம். மேல்முறையீடு செய்து நாம் அதற்கு தடையை ரத்து செய்தோம். திரும்ப அவங்க வந்து ஒரு சிங்கிள் பெஞ்சில் போட்டு அவங்க ஃபேவரா ஒரு ஆர்டர் வாங்கினாங்க. அது இப்ப நாங்க திரும்பவும் நம்ம அப்பீல் பண்ணியிருக்கோம். அப்பீல் வந்து போயிட்டு இருக்கு. ஒண்ணு, இதற்கு இடையில் மீண்டும் நம்முடைய மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்று அவர்களுடைய உத்தரவின் பேரில் பீக் ஹவர்ஸ், அதாவது காலையில வந்து 6 மணிலிருந்து 10 மணி வரையும், மதியம் வந்து 3 மணிலிருந்து இரவு 8 மணி வரையும் இந்த கனரக வாகனங்கள் செல்லக்கூடாது என்ற தடையை நாம் போட்டு அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது வந்து ஒரு மாநில அரசு செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இது போன்ற மாநில அரசு செய்வது என்பது இந்த மாநிலம் விட்டு மாநிலம் கனிமூலம் கொண்டு செல்கின்ற அதிகாரத்தை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. அதை வந்து மாநிலம் விட்டு மாநிலம் கொண்டு செல்லக்கூடாது என்று உத்தரவிடுவதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசிடம் தான் இருக்கிறது. ஒன்றிய அரசு போட்டா நாங்க அவங்க ரெண்டு கை கூட்டு கும்பிடலாம். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எப்படி மோடி பொய் சொல்வது போன்று பொய் சொல்லுகிறார் என்பதற்கு இதை விட வேற எந்த எடுத்துக்காட்டும் வேண்டாம். நீங்க அவர்கிட்ட போய் ரெண்டே கேள்வி வைங்க. கேள்வி நம்பர் 1, ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு கனிம வளங்கள் கொண்டு செல்வதை தடை செய்கின்ற அதிகாரம் ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது என்பது நான் அப்ப அவரு ஒண்ணுமே தெரியாதவர்.
இல்லைன்னு அவர் சொல்றாரு.
அப்ப அவர் நம்பி ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்னன்னு தெரியாதவருக்கு ரெண்டு தடவை ஒன்றிய அமைச்சர் இருந்தது தெரியலன்னா அவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? அப்ப மக்கள் தான் முடியும். அந்த அதிகாரம் ஒன்றிய அரசிடம் தான் இருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு நான் யாரும் ஒன்றும் சொல்லல, அவர்கிட்ட தான் இருக்குது. அது கொண்டு முடிஞ்சு. எந்த ரெக்கார்ட்ஸையும் நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும். நீங்க கூகுள் பண்ணா தெரியும்.
அந்த உத்தரவு வந்து இதுவரைக்கும் அவர் கலெக்டர்டையும் கேட்டாச்சு, வெளிப்படையாக உங்ககிட்ட கேட்டாச்சு.
அவங்க உத்தரவே போடப்படாது. அது ஆக்ட், சென்ட்ரல் ஆக்ட்ல இருக்கு. அதாவது இந்த state transportation of mines and minerals ஆக்ட்ல வந்து அது இருக்குது. அதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம்
அதே ஆக்ட் தான் கேரளாவுக்கு இருக்கு. ஆனா கேரளா கனிம வளங்கள்லாம் அப்படியே தான் இருக்கு.
தம்பி, அது நீங்க வந்து நம்ம கன்னியாகுமரி மைனிங் கொடுக்கலையா?
போகல.
39 குவாரி எத்தனை முடிச்சிட்டோம்? 6 தான் இருக்கு. இந்த 6 வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் விட்டு வேற பாஸ் கொடுக்கல. இது கடந்து போறது. நீங்க வந்து நீங்க எல்லாரும் போய் காவல் கிணறு நில்லுங்க. திருநெல்வேலியில இருந்து வருதா இங்க இருந்து போதா உங்களுக்கு தானே தெரியும். திருநெல்வேலியில இருந்து எத்தனை வண்டி வருது?
சார் என்ன சொல்றாங்கன்னா, திருநெல்வேலியில வந்து விலை வந்து குறைவா கிடைக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து விலை அதிகமா இருக்கு, டிரான்ஸ்போர்டேஷன் அதனால சொல்றாங்க.
தம்பி, அது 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 தவறு, அது தவறு. கன்னியாகுமரியில இருந்து கேரளாவிற்கு பாஸ் கொடுக்கல. கன்னியாகுமரியில இருந்து இல்லை, நீங்க கன்னியாகுமரியில ஒரு குவாரியில இருந்து யாராவது பாஸ் வந்து கேரளா பாஸ்போர்ட் தான் எனக்கு கொண்டு வந்து காட்டுங்க. பாஸ் 6 இருக்கு, அதுக்கு நம்ம பாஸ் கொடுக்கல. அதுலயும் ஒண்ணு இப்ப மூடி இருக்கு, இப்ப 5 தான் இருக்கு. முள்ளங்கனால வயலேஷன் இருந்துன்னு நம்ம ஸ்டேட் கமிட்டி வந்து ஆய்வு பண்ணிட்டு அது க்ளோஸ் பண்ணிருக்கு. 5 தான் இருக்கு. ஆனா இது வந்து பச்சை அவர் பொய் சொல்லக்கூடிய மோடி பொய், மோடி பொய்யை இவர் செய்யாது.
சரி, ரெண்டாவது கேள்வியும் சொல்லிடுவாங்க. ரெண்டாவது விஷயம் இங்க கேட்க வேண்டியது, அவர் முன்னெடுப்புல தளவாய் சுந்தரம் அவர்களும் அவரும் சேர்ந்த முன்னெடுப்புல தான் 2019 வரை 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு குவாரிகள் இயங்கக்கூடாது என்று இருந்ததை குறைத்து இவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, 0 to 3 ஆக்குறாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கு அவற்றை விட இருக்கான்னு கேளுங்க.
சார், கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஐஸ்கிரீம் போன்ற பொருட்கள் ஆவின்ல வந்து விலை கூடியிருக்கு.
அது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் அது வந்து சில நேரங்களில் மார்க்கெட்டுடைய சூழ்நிலைப்படி அந்த விலைகள்ல வந்து பிளக்சுவேஷன்ஸ் வரும். அது ஒன்றும் பெரிய விஷயமான விஷயம் இல்லை.
தொடர்ந்து எல்லா பொருட்களுக்கும் விலையேற்றம்
ஆனால் நீங்க என்ன வந்தாலும் கம்பேரிட்டிவா நீங்க பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் விட ஆவின் பொருட்களை வந்து தரமானதும் விலை குறைந்ததும் ரொம்ப குறைஞ்ச விலை கொடுக்கும்.
இந்த கனிம வளங்கள் அந்த லாரி வந்து எடை போடுறது ஏன் அங்க போறாங்க இங்க வந்து போடுறாங்க?
நம்ம மாவட்டத்துல வர்றதை நம்ம எடை போட்டு தான் அனுப்புவோம். இது நம்ம செய்யக்கூடியது. நம்ம மாவட்டத்துக்கு எது வந்தாலும் எடை போட்டு நம்ம அனுப்பிடுவோம்.
ஆட்சி நம்ம ஆட்சி
தமிழக அமைச்சர் உங்களுக்கு அந்த கருத்து இருக்குல்ல, மற்ற மாவட்டம்
நம்ம எடை போட்டு
பினாமி பேர்ல லாரி ஓடுறதா ஒரு குற்றச்சாட்டை பொருளாதார முன்வைச்சிருக்கு. அதுக்கு நீங்க சொல்ற பதில் என்ன?
அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு பினாமி எல்லாரையும்
எனக்கு அது அவங்களே கை எடுத்து விடுறது. நான் கையெழுத்து போட்டு தரேன். எத்தனை பேர் தான் எடுக்கிறேன். எனக்கு பேர்லையோ, எனக்கு குடும்பத்துக்கு பேர்லையோ, எனக்கு நண்பர்களுக்கு பேர்லையோ, யாருக்கு பேர்ல இருந்தா நானே கையெழுத்து போட்டு தரேன். நீங்க தம்பியை பேப்பர்ல கையெழுத்து போட்டு தரேன். நீ கொண்டு வந்து
சார், அமைச்சர்களுடைய செல்போன் விட்டு கேட்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, உண்மைதானா?
அவங்க மட்டும் நாங்க எந்த ராணுவ ரகசியமும் பேசல, தேச விரோத விஷயங்களும் பேசல, தவறான ஈடிக்கு ஐடிக்கெல்லாம் அவங்க ஐடியா கொடுக்க மாதிரி கொடுக்கல, எதுவுமே இல்லை. நம்முடைய தலைவர்கள் ஒளிவு முறை பெற்று நிர்வாகம் நடத்தாரு. எங்க செல்போன் இல்லை, எங்க மூளையை அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தா நாங்க ஒண்ணும் இருக்காது.
சார், இப்ப ஆளுநர் பதவி பிரமாணம் பண்ணிட்டு ஆளுநர் பதவி பிரமாணம்.
காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருவாங்களா சார்?
இதை விட ஒரு அவமானமே கிடையாது. இதை விட ஒரு அவமானம் என்பது கிடையாது.
இன்னைக்கு போறோம்.
அவ்வளவு.
சார், காங்கிரஸ்.